om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனை அவ்வளவு சர்வ சாதாரணமாக நீ நினைச்சிடாதே. இப்போது நான் சொல்வது எல்லாமே இன்று இரவுக்குள்ளாக நிச்சயமாக நடந்து உன் வாழ்க்கை ஒளி நிறைஞ்சதாக மாறப்போகுது. இதுவரைக்கும் எல்லாமே தடைப்பட்ட காலமெல்லாம் முடிஞ்சு போய் இப்போ உன் வாழ்க்கையில தடைகளும் பிரச்சனைகளும் இல்லாத வளர்ச்சியான முன்னேற்றமான வாழ்க்கையை நீ வாழப்போற. நீயே சற்றும் எதிர்பார்க்காத அளவுக்கு சந்தோஷமும் வெற்றியும் உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. இந்த பழனி ஆண்டவன் அருளால எல்லா துன்பங்களும் முடிஞ்சு போய் உனக்கான ராஜயோகமும் உன்னை பின்தொடர்ந்து வரப்போகுது என் செல்வமே. உன் வாழ்க்கையவே மாத்தி நானும் என் வேலும் உனக்கு துணையாக இருந்து எல்லா வகையிலும் உனக்கான வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்க போறோம். உன் மேல அன்பா பாசமா இருக்கிறவங்களை விட்டு நீ ஒருபோதும் அதிக தூரம் போயிடாத. ஏன்னா இந்த கலியுக காலத்துல உண்மையாகவே அன்பும் பாசமும் செலுத்தும் மனிதர்கள் ரொம்ப குறைஞ்சு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீ அடுத்தவங்களை அவ்வளவு சுலபமா தூக்கி எறிஞ்சிட்டீன்னா மறுபடியும் யாரும் உன் பக்கத்துல நெருங்கி வருவது அவ்வளவு சுலபமானதாக இருக்காதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரையும் அரவணைச்சு அன்போடு வாழ பழகிக்கோ என் செல்வமே. நான் உன் பக்கத்திலேயே இருந்து உனக்கான எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு தர தயாராக இருக்கும்போது நீ இனிமே ஒருபோதும் வருத்தப்படாதே. நீ நினைச்ச காரியங்களில் எல்லாம் கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைத்தே தீரும். அது மட்டுமல்ல, இப்போ உன் வாழ்க்கையில ஒரு முடிவே இல்லாத ஆரம்பமான நன்மைகள் மிக பெரிய அளவில் தொடக்கமாக போகுது. என் அருளால நீ எல்லா காரியங்களிலும் வெற்றியை பார்க்க போகிறாய் என் செல்வமே. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் முடிஞ்சு போய் உன் வாழ்க்கையில புது புது வாய்ப்புகள் கிடைக்க போகுது. நீ பயந்துகிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் சரியாகி மகிழ்ச்சியா வாழ்க்கையை வாழலாம் என் செல்வமே. என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு துணையா இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டியதே இல்லை. உன் வாழ்க்கையை மிக பிரகாசமாக ஆக்கி கொடுத்து சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைக்கும்படி இந்த முருகனே உன்னை ஆசீர்வதிக்க போறேன். இனிமே உன் வாழ்க்கையில நடக்காதது நடக்கும், நிறைவேறாதது நிறைவேறும். தடைப்பட்ட யோகங்கள் அனைத்தும் திறக்கப் போகுது என் செல்வமே. வசீகரமும் செல்வமும் உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கைய நீ நினைச்சதை விட மிக சந்தோஷமாக வாழப்போற. இனிமே உன் வாழ்க்கையில எந்த துன்பமும் இல்லாத மகிழ்ச்சியான வெற்றியை தான் நீ பார்க்க போற. இப்போ நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க எல்லா கஷ்டங்களும் உன்னை விட்டு கடந்து போக போகுது. என்னையே நம்பக்கூடிய உன்னை எந்த வகையிலும் நான் கைவிட மாட்டேன் என் செல்வமே.
உனக்கு யார் நம்பிக்கை துரோகம் செஞ்சாலும் கெடுதல் செஞ்சாலும் கஷ்டப்படுத்தினாலும் நீ ஒருபோதும் ஏன் இப்படி செஞ்சாங்கன்ற காரணத்தையும் உன் பக்கம் நியாயம் இருக்கே, இவங்க பொய்யா தப்பா தவறா நடந்துக்கிறாங்களேன்ற விஷயத்தையும் கேட்கவே வேணாம், யோசிக்கவே வேணாம். ஏன்னா எந்த மனிதர் என்ன செஞ்சாலும் அவங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் செய்கிறாங்களாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி செஞ்சாங்க நீ யோசிச்சும் பிரயோஜனம் இல்லை, அவங்க கிட்ட போய் நியாயம் கேட்டும் பிரயோஜனம் இல்லை என் செல்வமே. யார் என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு தெரிஞ்சதும் அவ்வளவுதான். அவங்க செஞ்ச தப்புக்கு ஆண்டவன் தண்டனை கொடுப்பான். எம்பெருமான் murugan எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கான்னு மனசுல நினச்சிக்கிட்டு உன் வாழ்க்கைய நீ நிம்மதியோடு வாழ தயாராகு. நிம்மதியோடு இருந்தாதான் உன் வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நிம்மதி இல்லாத ஒரு வாழ்நாள்ங்கிறது வாழ்க்கையவே கொடுக்காது என் செல்வமே. எப்பவுமே எல்லா விஷயங்களிலுமே உனக்கான வாய்ப்பை நீயே உருவாக்கி கொள்ள முயற்சி செய். கொஞ்சம் அப்பப்போ ஓய்வு எடுத்துக்கோ. ஏன்னா நீ உழைக்க வேண்டிய காலம் இன்னும் நிறைய இருக்கு. தொடர்ந்து உழைச்சி ஓர்ந்து சோர்ந்து போயிடாம அப்பப்போ ஓய்வு எடுத்துக்கும் போது மனசுக்கு சந்தோஷமா நாலு நல்ல விஷயங்களை செய்யும் போது உன் வாழ்க்கை அழகாக இருக்கும் அல்லவா? உன் குடும்பம் முன்னேறி உனக்கான நல்லது நடப்பதற்கு காரணமாக இருக்கும் உன்னுடைய உழைப்பை நீ ஒருபோதும் கைவிடக்கூடாது. நீ எந்த அளவுக்கு முயற்சி செய்றியோ, எந்த அளவுக்கு உழைப்பை செய்கிறாயோ அந்த அளவுக்கு தான் உனக்கான முன்னேற்றம் கிடைக்கும்ன்றத நீ ஞாபகம் வச்சுக்கோ. சோம்பேறித்தனத்தாலோ சோர்ந்து போனதாலேயோ உன்னுடைய உழைப்பை கொஞ்சம் குறைச்சிக்கலாம்னு நினச்சின்னா வாழ்க்கையில முன்னேற்றமும் தடைப்பட்டு போயிடும். உன் கனவுகளை நனவாக்குறதுக்கும் உன் வாழ்க்கையை நீ நல்லா வாழ்றதுக்கும் முன்னேறதுக்கும் உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் அவசியங்கிறத நீ மறந்துட வேண்டாம் என் செல்வமே. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் இப்போ முடிவுக்கு வரப்போகுது. இந்த நேரத்தில் நீ கொஞ்சம் ஓய்வும் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமும் வச்சுக்கிட்டீன்னா கண்டிப்பாக நீ ஜெயிக்கிறத யாராலும் தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையில் எப்போதும் நேர்மறை எண்ணங்களோடும் நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோடும் நீ இருக்கும்போது உனக்கான நல்லது அனைத்தையும் நானே உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்துருவேன். நீ காசு பணம் செல்வம்னு யோசிச்சினா செல்வத்தில் நிச்சயமாக திளைக்க முடியும். ஏழ்மையை பற்றி யோசிக்கும்போது ஏழ்மையிலும் வறுமையிலும் தான் உழல முடியும் என் செல்வமே. இப்போ முடிவெடு. வறுமையை பற்றி யோசிச்சு வறுமையிலேயே வாடப் போகிறாயா, அல்லது செல்வம் சந்தோஷம்னு யோசிச்சு சந்தோஷமான செல்வ வளமிக்க வாழ்க்கையை வாழ போறியான்னு? எதுவாக இருந்தாலும் நல்லா யோசிச்சு நல்ல முடிவை எடுக்க பழகு.
உருக்குலைஞ்சு போயிருக்கிற உன் வாழ்க்கையை சீரமைச்சு உனக்குன்னு ஒரு அடையாளத்தை கொடுத்து இந்த உலகத்துல நீ பல பேருக்கும் முன்னுதாரணமாக வாழும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைப்பதற்கு என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். உன்னுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற வேலைகளை எல்லாம் கண்டிப்பா நான் உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ ஆசைப்பட்டு கேட்டதும் நிச்சயமாக நடக்கும் என் செல்வமே. நீ செய்த எல்லா முயற்சிகளுக்கும் இப்போது உன் அப்பன் murugan பலனை கொடுப்பதற்காக வந்திருக்கேன். வாழ்க்கையில அளவுக்கு மீறி கஷ்டப்பட்ட நீ இனி எந்த வகையிலும் நஷ்டப்படக்கூடாது, துன்பப்படக்கூடாதுன்னு தான் உனக்கான நல்லதை நடத்தி தருவதற்காக நான் வந்திருக்கேன். நீ சந்தோஷமா இல்லாத போது வாழ்க்கை உன்னை பார்த்து சிரிக்கும். நீ மகிழ்ச்சியா இருக்கும்போது நீயே உன்னை பார்த்து புன்னகை செய்து கொள்ளலாம் அல்லவா? எப்பொழுதும் சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா உன்னுடைய கடமைகளையும் வேலைகளையும் செய்யக்கூடிய பிள்ளையாக இருந்தீனா வாழ்க்கை உன்னை பெருமைப்படுத்தும். நீ எப்போதோ ஏதோ ஒரு வகையில தவறு செஞ்சுட்டு அதுக்காக மன்னிப்பு கேட்டதை நான் உணர்ந்து உன்னை மன்னிச்சுட்டேன் என் செல்வமே. இனிமேலும் உன் வாழ்க்கையில நடந்த சின்ன சின்ன விஷயங்களையும் தப்புகளையும் நினைச்சு நீ வருத்தப்பட வேணாம். எப்போதும் போல நீ எடுக்கிற முடிவுகள்ல உறுதியாக இரு. உனக்கு நிறைய திறமைகள் இருக்கு. அந்த திறமைகளை எல்லாம் சரியா பயன்படுத்தி உனக்கான வாய்ப்புகளை உருவாக்க பழகு. நீ ஒருபோதும் மனம் தளராதே. உன் அப்பன் murugan உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு கொடுப்பேன்னு நம்பு. நீ தைரியமாக எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு முடிச்சு உன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வதற்கு என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும். நீ நலமாக வாழுவாய் என் செல்வமே. விதி உன்னை வீழ்த்த நினைச்சாலும் உன் அப்பன் murugan ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். இந்த நாள் கண்டிப்பா உனக்கு மிகப்பெரிய இன்பமான நாளாகத்தான் இருக்கும். இன்று இரவுக்குள்ளாகவே உனக்கான அனைத்தையும் சரி செஞ்சு நாளைய நாளை இதைவிட சிறப்பான நல்ல நாளாக நான் ஆக்கி காட்டுவேன். நீ விரும்பி கேட்ட விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக உன்னை வந்து சேரும் என் செல்வமே. உன்னுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறி உனக்கான நல்லது உன் வாழ்க்கையில நடக்க தான் போகுது. நீ எப்போதும் எல்லார்கிட்டையும் அன்பா பாசமா அக்கறையா நடந்துக்கிறதாலேயே எல்லாரும் உன்னை சுலபமா அடிமையாக்கிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவ்வளவு சுலபமாக யாராலும் உன்னை வீழ்த்த முடியாது. நானும் அதை விடமாட்டேன்றத நீ புரிஞ்சுக்கோ. எல்லாரும் நினச்சது போல உன் வாழ்க்கை நிச்சயமாக இருக்காது. கண்டிப்பா எல்லார் கண் முன்பாகவும் நீ உயர்ந்து செழித்து வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய் என் செல்வமே.
உனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை நினைச்சு மகிழ்ச்சியாக இரு. கிடைக்காத விஷயங்களையும் கண்டிப்பாக உன் வாழ்வில் நானே கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ என்னிடம் செலுத்தும் அன்பும் பக்தியும் இப்போ அதுக்கான பரிசை பல மடங்காக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க போகுது. எல்லா வேலைகளையும் சிறப்பாக உனக்கு முடிச்சு கொடுத்து நல்ல ஆரோக்கியத்தையும் நானே அருளுவேன் என் செல்வமே. நீ கேட்ட வரத்தை எல்லாம் உனக்கு கொடுத்து நேர்மறை எண்ணங்களோட நீ நல்லபடியா வாழ்க்கையை வாழும்படி நானே உனக்கு துணையாக இருக்க போறேன். எப்போதும் என்னையே நினச்சிக்கிட்டு இருக்க உனக்கு என் அருளும் ஆசீர்வாதங்களும் பரிபூரணமாக கிடைக்க போகுது. உனக்கு தேவையான அனைத்தையும் கண்டிப்பாக நானே உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் செல்வமே. இப்போ நீ சந்திக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் உனக்கு கொடுக்க போறேன். எதுவா இருந்தாலும் அதை சமமாக பார்க்கும் மனப்பக்குவத்தை நீ வளர்த்துக்கோ. உன் மனசுல இனி தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வரக்கூடாது. இதுவரைக்கும் நீ தோத்ததையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமா எடுத்துக்கோ. வாழ்க்கையில இன்னும் இன்னும் நீ முன்னேறி செல்வதற்கு அது நிச்சயமாக உனக்கு உதவி புரியும். கண்டிப்பா மெல்ல மெல்ல உன்னுடைய எல்லா கஷ்டங்களிலிருந்தும் நீ விடுதலை பெறப்போற. நீ வாழவே கூடாதுன்னு நினைச்சவங்க முன்பாக நன்றாக வாழ்ந்து காட்டுவாய் என் செல்வமே. எப்பவுமே யாருக்காவது இந்த உலகத்துல பண தேவையும் பண பிரச்சனையும் பண கஷ்டமும் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இது எதுவுமே உனக்கு இல்லாத அளவுக்கு உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் murugan நான் நடத்தி கொடுக்கிறேன். எல்லா இக்கட்டான சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு உனக்கான மகிழ்ச்சியையும் நானே உன் கைகளில் ஒப்படைப்பேன். இனிமே உன் ஆசைகள் எதுவுமே கனவாகவே போகாது. பல நாட்களாய் நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் இப்போ வெகு சிறப்பாக விமரிசையாக நனவாக்கி நான் கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில திடீர் திருப்பங்களையும் மாற்றங்களையும் நான் ஏற்படுத்துவேன் என் செல்வமே. எந்த கஷ்டம் வந்தாலும் நீ ஒருபோதும் கவலைப்படாத. எல்லா தருணத்திலும் நீ என்னை மட்டும் நம்புனினா நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை நிச்சயமாக செஞ்சு கொடுப்பேன். உன் வாழ்க்கையில இத்தனை நாளா நீ அனுபவிச்ச கஷ்டங்கள் எல்லாமே இன்று இரவோடு இரவாக முடிவுக்கு வந்துவிடும் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில நீ மிக பெரிய அளவுல மகிழ்ச்சியை அனுபவிக்க போற. எல்லா கஷ்டங்களையும் கடந்து நீ வெற்றிகரமாக உன் வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் எப்போதும் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். என் மேல நம்பிக்கை வச்சிருக்கிற உனக்கு எல்லாவற்றையும் சிறப்பாய் செய்து தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில இப்போது நடக்கும் எல்லா விஷயங்களிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றேன். நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். இந்த விஷயம் இப்படிதான் முடியணும்னு நீ ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் முடிவை உனக்கு சாதகமாக கொடுத்து விடுகிறேன். என்னையே நம்பக்கூடிய உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையை புதுப்பிச்சு உனக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன்.
நீ வாழணும்னு ஆசைப்பட்ட வாழ்க்கையவே உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே. என்னை நம்பி வாழக்கூடிய என் செல்லப்பிள்ளையான உனக்கு எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்க போகுது. உன் எதிர்காலத்தை நான் வெற்றியாக மாற்றித் தருவேன். உன் ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் உன் கைகளில் வெற்றிகரமாக ஒப்படைப்பேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ எப்போதும் பொறுமையாக இருந்தா மட்டும் போதும். அமைதியாக இருந்தாலே உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நான் நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில இனி ஒவ்வொரு நாளும் அற்புதமான நாளாக இருக்க போகுது. இத்தனை நாளா நீ எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்கள் அனைத்தையும் உன் கைகளில் நானே ஒப்படைக்க போறேன்.